வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையிலேருந்து ஒரு 22 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய அழகர் கோவிலில் இருக்கக்கூடிய கள்ளழகர் கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். கள்ளழகர் கோவில் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே டக்குன்னு ஞாபகம் வருது சித்திரை திருவிழா தான். அந்த சித்திரை தேர் திருவிழாவை பார்க்குறதுக்கு கூட்டம் கூட்டமாக மக்கள் எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் வந்து பார்ப்பாங்க. மதுரை கள்ளழகர் கோவிலில் நடக்கக்கூடிய இந்த சித்திரை தேர் திருவிழா தமிழ்நாட்டிலேயே மிக முக்கியமான திருவிழாவாக இருக்குது. இதில் மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணமும் அழகர் ஆற்றுல இறங்குற நிகழ்ச்சியும் ரொம்பவே விசேஷமானது. அதை பார்க்குறதுக்கே அவ்வளோ கூட்டங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்கும். இந்த கள்ளழகர் ஆற்றுல இறங்குற நிகழ்வு எப்படி ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாவிஷ்ணு இந்த உலகத்தை அளக்கிறதுக்காக தன்னோட திருவடியை தூக்குறாரு. அப்போ பிரம்மன் திருமாலுடைய பாதங்களை கழுவி பூஜை செய்கிறாரு. அப்படி அவர் கழுவுறம்ப மகாவிஷ்ணுவோட கால் சிலம்பில் பட்டு நீர்த்துளிகள்லாம் வந்து இந்த இடத்துல விழுந்ததாக சொல்லுவாங்க. அந்த கால் சிலம்புக்கு பேர் வந்து நூபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நூபுரத்தில் பட்டு அந்த தண்ணீர் கீழே விழுந்ததுனால இங்கே இருக்கக்கூடிய தீர்த்தத்தை நூபுரகங்கை தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கங்கையை விட இந்த நீர் வந்து புனிதமானது அப்படின்றத சொல்லும் விதத்தில் நூபுரகங்கை தீர்த்தம் அப்படின்ற பேரால் அழைக்கிறாங்க. அந்த நூபுரகங்கை தீர்த்தத்தில் உட்காந்து சுதப முனிவர் வந்து தவம் பண்ணிட்டு இருக்காரு பெருமாளை நோக்கி. அப்போதைக்கு துர்வாச முனிவர் அந்த பக்கமாக வராரு. சுதப முனிவர் பெருமாளுடைய நினைப்பிலே இருந்ததுனால அவரால் துர்வாச முனிவரை வந்து சரியாக கவனிக்க முடியலை. தன்னை வந்து சரியாக கவனிக்கலை அப்படின்றதுனால துர்வாச முனிவர் சுதப முனிவருக்கு நீ வந்து தவளையாக மாறிடுவ அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்றாரு. என்னுடைய இந்த சாபம் வந்து போகிறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சுதப முனிவர் கேட்குறாரு. அதுக்கு துர்வாசர் வேதவதி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய வைகை ஆற்றுல போய் நீ தவம் பண்ணு, அழகர் கோவிலிருந்து பெருமாள் வருவார், அப்போ வந்து உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அழகர் கோவிலிருந்து பெருமாள் கிளம்பி மதுரை தல்லாகுளத்தில் ஆண்டாள் தொடுத்த மாலையை சூட்டிக்கிட்டு குதிரை வாகனத்தில் ஆற்றுல இறங்குறாரு. சித்ரா பௌர்ணமிக்கு அடுத்த நாள் தேனூர் மண்டபத்தில் கருட வாகனத்தில் மண்டூருக மகரிஷி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சுதப முனிவருக்கு காட்சி தந்து சாப விமோச்சனம் தராரு. அழகர் கோவிலிருந்து மதுரைக்கு வந்து மறுபடியும் கோயில் திரும்பி போகிற வரைக்கும் அழகர் கிட்டத்தட்ட ஒரு 7 வாகனங்கள் மாறுறாரு. அழகர் ஆற்றுல இறங்குற இந்த சித்திரை திருவிழா ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி மீனாட்சி திருக்கல்யாணம் இன்னொரு பக்கம் நடந்துட்டு இருக்கும். அதாவது மாசி பெருவிழாவாக அந்த மீனாட்சி திருக்கல்யாணத்தை கொண்டாடிட்டு இருந்திருக்காங்க. இப்படி சைவத்துக்கு ஒரு தனி விழா, வைணவத்துக்கு ஒரு தனி விழா அப்படின்னு கொண்டாடப்பட்டுட்டு இருந்துச்சு. திருமலை நாயக்கர் காலத்தில் இந்த ரெண்டு விழாவையும் ஒன்றாக்கி சைவ வைணவ ஒற்றுமையாக்கி ஒரே திருவிழாவாக கொண்டாட ஆரம்பித்தாங்க. இந்த கள்ளழகர் கோவிலில் மூலவர் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய அணையா விளக்கு எப்போதும் எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்குமா. அதே மாதிரி மற்ற கோவில்கள்லாம் நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய ஆண்டாள் இந்த கோவிலில் மட்டும் அமர்ந்த கோலத்தில் காட்சி தராங்க.
இந்த கள்ளழகர் கோவில் காலையில் 6 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் திறந்துருக்கும். அதே மாதிரி சாயங்காலம் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் திறந்துருக்கும். இந்த டயத்தில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய பெருமாளை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு போகலாம். இந்த கள்ளழகர் கோவிலை பற்றி நம்ம ஒரு 3 நிமிஷம் வீடியோவில் முழுசாக போற்ற முடியாது. இந்த கோவிலுடைய சிறப்புகளையும் வரலாறுகளையும் இன்னும் இதில் சொல்லப்படாத விஷயங்களையும் நான் இன்னொரு வீடியோவாகவும் போடுறேன். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.